Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் 118 13வது வசனம், நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய். பாருங்களேன், சில கூட்டம் நாம் விழுகிறதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அது சாத்தானினுடைய கூட்டமாக இருக்கலாம், அல்லது ஒரு மனுஷனுடைய கூட்டமாக இருக்கலாம். எந்த காரியமாய் இருந்தாலும் நமக்கு விரோதமாய் எழும்புகிற கூட்டத்திற்கு முன்பதாய் கர்த்தர் நம்மை விழுவதிலிருந்து நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், வார்த்தை சொல்லுகிறது, நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், நீ என்னை தள்ளினாய். ஆனால் என்ன நடந்தது? கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். இந்த நாளில் இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தோடு யாராவது இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே, ஆனால் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், தாவீதுக்கு ஒரு இடத்திலிருந்து அல்ல, பல இடத்திலிருந்து அவனுக்கு நெருக்கம். அவனை தள்ளி அவன் விழும்படி செய்தவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் என்ன நடந்தது? இவன் விழுவான், இவன் விழுந்து மடிந்து போவான் என்று நினைத்தவர்களுக்கு முன் ஒரு கரம் வந்து தாவீதுக்கு உதவியாய் இருந்தது. இந்த நாளில் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் கர்த்தரை நம்பி கிறிஸ்துவோடு கூட வாழுகிற உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய விழுதலை சில பேர் எதிர்நோக்கி கொண்டிருப்பார்களே, ஆனால் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய உங்கள் பட்சத்தில் உங்களுக்கு அவர் நிழலாயிருப்பார். இந்த நாளில் உள்ள தீர்க்க தரிசன வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தரோ உங்களுக்கு உதவி செய்வார். The Lord will help you on the right moment. சரியான நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்வார். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய உதவி உங்களுக்கு அவசியம். பாருங்களேன், தள்ளுகிறவர்கள் பல நேரத்தில் தள்ளி விழுவதற்கு எதிராக அவர்கள் கொண்டு போகலாம். ஆனால் தேவன் நம்மை விழ செய்கிறவர் அல்ல. நம்முடைய தேவன் நம்மை தாங்குகிறவர். நம்முடைய தேவன் நம்மை சுமக்கிறவர். மறுபடியும் நம்மை ஊன்ற கட்டி எழுப்புகிறவர். எல்லாருக்கும் முன்பதாய் நம்மை சாட்சியாய் நிறுத்துகிறவர் தான் நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து கிருபையாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.